கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தின தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதம் 22:24. உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்னு சொல்லி சங்கீதக்காரன் அழகா சொல்றாரு. எப்படிப்பட்டவர் சொல்லி பார்க்கும்போது, முதலாவது பண்பு, உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணுகிறவர் அல்ல. உலகத்தார் உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணுவாங்க, எண்ணுகிறாங்க. இது உலகத்தில் நடக்கிறது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படி அவர் அற்பமாய் எண்ணாமலும், ரெண்டாவது அருவருக்காமலும். பாருங்க, உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணுறதுல அருவருக்காத தேவன். குஷ்டரோகி ஆண்டவர்கிட்ட வந்து கேட்கறான், உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்குன்னு. ஆண்டவர் தம்முடைய கரத்தினாலே அந்த குஷ்டரோகியை தொட்டு சுகமாக்கினார். பாருங்க, குஷ்டரோகம் உலகத்தார் அருவருப்பாங்க, தொடமாட்டாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அந்த குஷ்டரோகி, புறக்கணிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட அந்த நோயாளி, அந்த குஷ்டரோகி கையினால் கூசாமல் தொட்டு சுகமாக்கினார். அதான் அற்பமாக எண்ணாத தேவன், அருவருக்காத தேவன். அது மாத்திரம் இல்ல, தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து, ஆண்டவர் அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு அவருடைய முகத்தை மறைக்கிற தேவன் அல்ல. எரிகோ வீதியில பிச்சை கேட்டு கொண்டிருந்த குருடன் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் சொன்னபோது அவனுடைய கூப்பிடுதலை கேட்டு அவனுக்கு இறங்கினார். அவனுக்கு தம்முடைய முகத்தை மறைக்கல. அது மாத்திரம் இல்ல, சொல்றாரு, தம்மை நோக்கி கூப்பிடுகிற எல்லாருக்குமே கூப்பிடுகையில் அவனை கேட்டறில சொல்லி பார்க்கிறோம். இந்த குருடன் ஆண்டவர் நோக்கி கூப்பிடும் போது அவன் கூப்பிடுதல கேட்டது மாத்திரம் இல்ல, அவனுக்கு அங்கே பதில் கொடுக்கிறார், அங்கே உதவி செய்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் அவர் விட்டு சென்ற நல்ல பண்புகளை நாம் செயல்படுத்துவோம். நாம கூட அவருடைய சாயலாய் இருக்கிறோம். அவருடைய அச்சாடையாளங்களை நாம் சரீரத்தில் தரித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அவரை போல நாம் மாறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். இயேசு நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உம்முடைய பண்புகளை குறித்து நாங்கள் பார்த்தோம். அந்த பண்புகளை எங்கள் வாழ்க்கையில செயல்படுத்த கர்த்தர் கிருபை தாரும், பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.